கர்த்தருடைய நல்ல நாமம் உயர்த்தப்படுவதாக. யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நான் போகும் வழியை அவர் அறிவார் என்று யோபு தேவனுடைய நீதியான நியாய தீர்ப்பை குறித்து இந்த அதிகாரத்திலே பேசிக்கொண்டு வருகிறார். அவர் கடந்து போகிற பாதை மிகவும் கடினமானது. இரண்டாம் வசனத்திலே சொல்லுகிறார், என் அங்கலாய்ப்பு, என் தவிப்பு, என் வாதை கடினமாயிருக்கிறது என்று சொல்கிறார். இந்த கடினமான சூழ்நிலையிலே நான் தேவனை எங்கே கண்டு சந்திக்கலாம்? அவரை நான் பார்த்தால் நலமாயிருக்குமே. அப்பொழுது அவருக்கு முன்பாக இருந்து என்னுடைய நியாயத்தை எல்லாம் அவருக்கு முன்பாக நான் வரிசைப்படுத்துவேனே. நான் என் காரியங்களை அவருக்கு முன்பதாக ரூபகாரம் பண்ணுவேன். ஆனால் அப்படி நான் சொல்லும் பொழுது தேவன் என்ன மறுமொழி சொல்லுகிறார் என்பதை நான் அறிந்து உணர்ந்து கொள்வேனே. ஆனாலும் தேவன் மிகவும் பெரியவராயிருக்கிறார். அவருடைய வல்லமை மிகவும் பெரியது. அந்த வல்லமையின்படியே என்னோடு கூட அவர் வழக்காட மாட்டார். அப்படி செய்யாமல் அவர் என்மேலே தயவு வைப்பார். இப்பொழுது நான் அவரை பார்க்க வேண்டும் என்று அந்த தவிப்போடு கூட இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே வருகிறார். இப்பொழுது அவர் முன்னாக பார்க்கிறார், இல்லை. பின்னாக பார்க்கிறார், அவரை காணவில்லை. இடதுபுறத்திலே பார்க்கிறார், அவரை காணும். வலதுபுறத்திலே பார்த்தாலும் நான் அவரை காணக்கூடாதபடிக்கு அவர் ஒளிந்திருக்கிறார். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார் என்று ஒரு நம்பிக்கை நிறைந்த வார்த்தையை அங்கு வைக்கிறார். நாமும் அநேக நேரங்களிலே நம்முடைய தவிப்பு கடினமாகும் பொழுது, நம்முடைய அங்கலாய்ப்பு நம் நாம் தாங்குவதற்கு மீறின பாரமாய் இருந்தாலும் அநேக நேரத்திலே தேவன் இதையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறாரா என்று கேள்வி கேட்கிறோம். தேவன் என்னை மறந்தாரோ, என்னை கைவிட்டாரோ, என்மேல் தயை செய்யாதிருக்கிறாரே, என்மேல் இரக்கமில்லையே என்றெல்லாம் நாம் புலம்புகிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, தேவன் நாம் போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார், நாம் செய்கிற கிரியைகளை அவர் அறிந்திருக்கிறார் என்று நாம் மனதிலே கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நேரங்களிலே தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தங்களை, வார்த்தைகளை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். அப்படித்தான் இந்த யோபு செய்தார். அவருடைய வாயின் வார்த்தைகளை அவருக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டாராம். அப்படி காத்து கொள்ளும் பொழுது சொல்லுகிறார், எனக்கு குறித்ததை அவர் நிச்சயமாகவே நிறைவேற்றுவார் என்று சொல்லுகிறார். நம்மை அறிந்திருக்கிற தேவன் நமக்கென்று எதை குறித்து வைத்திருக்கிறாரோ அதை நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். ஏனென்றால் இந்த யோபு அறிந்திருந்தார், நான் அவரை பார்ப்பேன், அந்நிய கண்களல்ல என் கண்களே காணும், அவர் கடைசி நாளிலே பூமியின் மேல் நிற்பார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், ஆகவே என்னை வாழ வைப்பார் என்ற இந்த நம்பிக்கைதான் யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்தை வேதத்திலே எழுத வைத்தது. அவர் இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களுக்கு உரியவரானார். இப்படிப்பட்ட நாம் அங்கலாய்க்கிற சூழ்நிலையிலே நாம் தேவ சமூகத்திலே நின்று ஏறெடுக்கப்படுகிற ஜெபங்களுக்கு நிச்சயமாகவே தேவன் பதிலளிக்கிறார். நம்முடைய வாதை கடினமாகும் பொழுது நாம் வெளிப்படுத்துகிற ஒவ்வொரு உணர்வுகளையும் அவர் அறிந்திருக்கிறவராகவே இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது நூற்றி நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, வலதுபுறமாய் கண்ணோக்கி பாரும், என்னை அறிவார் இல்லை, ஒருவரும் இல்லை, எனக்கு அடைக்கலம் இல்லாமற் போயிற்று, என் ஆத்துமாவை விசாரிப்பார் இல்லை என்று சொல்கிறார். ஆனாலும் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தேவனையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். தேவன் நம்மை மண்ணென்று நினைவு கூறுகிறார். நம்முடைய உருவத்தை அவர் அறிந்திருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய இருதயத்திலும் அவர் பெரியவராயிருக்கிறார். நம்முடைய யோசனைகள் எல்லாம் வீண். ஆனால் கர்த்தர் நமக்கு எதை குறித்திருக்கிறாரோ அதை நிச்சயமாகவே அவர் அறிந்திருக்க நிறைவேற்றுவார். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். நம்முடைய வழிகளை, கிரியைகளை, பார்வைகளை, நடக்கைகளை அறிந்திருக்கிற தேவன் நிச்சயமாகவே நம்மை சோதித்த பின்பு நம்மை சுத்த பொன்னாக விளங்கு பண்ணுவதற்காக நம்மோடு கூட இருந்து அவர் காரியங்களை நடப்பிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்மை நம்பி உம்முடைய சமூகத்திலே தங்கள் அங்கலாய்ப்பை தெரிவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் நீர் அறிந்திருக்கிற தேவன் அவர்களுக்கு வேண்டியதை குறித்ததை நீர் நிறைவேற்றுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.